ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கன்னி ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள், பொருந்தாத ராசிகள். ஏன் சார் பார்க்கணும் பொருந்தாத ராசிகளை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் யாரா யாராக இருந்தாலும் லவ் பண்ணுறீங்கன்னா அதை லவ் பண்ணக்குள்ள உங்களுடைய பிறந்த காலத்தை வந்து எடுத்துக்கிறீங்க. அதாவது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறது கிஃப்டாவோ இல்லது வந்து அவங்களுடைய ஏஜ் ஏதாச்சும் ஒன்று ஏஜ் பாராக இருக்கலாம், நாலு வயசு அஞ்சு வயசு கூடுதலாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே ஒரு ஆண் வந்து உன் டேட் என்னப்பா, உன் டைம் என்னப்பா அப்படின்றத பார்த்துக்கிறாங்க. ஸோ அது பார்க்கக்குள்ள காதலில் வந்து நம்ம எதுவுமே பார்க்காம தான் பழகுறோம். ஆனால் காதலிச்ச பிறகு தான் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து ஒரு சறுக்கில் வந்து சந்திக்கிறாங்க. எங்கே சந்திக்கிறாங்கன்னா அவங்க வந்து காதலிக்கக்கூடிய சண்டை, பிரச்சனை, அவமானம் எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இங்கே வந்து காதல் பண்ணி திருமணம் பண்ணி ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை நம்ம பார்த்துக்கிறது ஃபார் பெட்டர். ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அவங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசி எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம். துலாம் ராசி சூப்பராக செட் ஆகணும். ரெண்டாம் ராசி துலாம். இங்கே வந்து சுக்கிரன், சரிங்களா? சுக்கிரனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து காதலில் ஒருத்தருக்கு நல்ல ஒரு வெற்றி வருதா அப்போ புதனுடைய ஆதிக்கம் வேணும். காதல் தூதன் யாருன்னு கேட்டிங்கன்னா இங்கே புதனை, காதலில் தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரனும் புதனும் எப்போதுமே வந்து நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நமக்கெல்லாம் சூப்பராக லவ் வரும். அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். துலாம் ராசி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகக்கூடும். இவங்களுக்குள்ள அந்த குணங்கள் ரெண்டு பேருக்குமே பெண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ரொம்ப இயற்கையாக அழகாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, ரொம்ப காம்ப்ரமைஸ்குள்ளே போவாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஊடுருவி செல்வாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு துலாம் செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகக்கூடிய ராசிகள் நம்ம எப்போதுமே சொல்லுவோம், அஞ்சாம் ராசியை எடுங்க சார், அஞ்சாம் ராசியை எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அஞ்சாம் இடம் காதல், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம். அப்போ அஞ்சு மகரம், கன்னிக்கு மகரம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகக்கூடும். மகரத்துக்கு கன்னி வந்து ஒம்பது. அப்போ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசென்ட் டிசிப்ளின் அந்த குணம் வந்து மகரத்துக்கு இருக்கும். இந்த மகரம் கன்னி இவங்க நிறைய விட்டு கொடுத்து போவாங்க. கன்னிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்தாலும் ஈகோ நிறைய பேருக்கு காழ்ப்புணர்ச்சியில தான் காதல் வந்து உடைக்கப்படுகிறது. அந்த காதலில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த கன்னி மகரம்லாம் செட் ஆகக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு இவங்களுக்கும் நல்லாவே செட் ஆகும். ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் துலாம் மகரம் உங்களுக்கு அருமையாக செட் ஆகணும். அதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடியது கன்னியில் மிதுனம் செட் ஆகுங்க. மிதுனம் வந்து புதனோட இன்னொரு ராசி. ஸோ அது வந்து இங்கே புதன் புதன் ரெண்டு பேருமே பத்தாம் ராசியாக வரக்கூடும். அப்போ இவங்களுக்கும் இந்த மிதுனம் கன்னிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த ஒருங்கிணைந்து போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ்வோடு இருப்பாங்க. மிதுனமாக இருக்கட்டும் கன்னியாக இருக்கட்டும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்களா அவங்க தாங்க நல்லா கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பில் ஜாலியாக இருப்பாங்க. ஸோ மிதுனமும் உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம்.
ரிஷபம் உங்களுக்கு செட் ஆகும். ரிஷபம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ சுக்கிரனோட ஆதிக்கம், கன்னி புதனோட ஆதிக்கம், ரெண்டு பேருமே வந்து நல்லாவே ஒருங்கிணைஞ்சு போவாங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்க, காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி நிறைய குழந்தைகளை பெற்றெடுத்து மகிழ்வித்து மகிழ்ச்சியோடு இருக்கிறதெல்லாம் ரிஷபமும் கன்னி. ஏன்னா ரிஷப ராசிக்கு கன்னி அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சாம் இடம் வரக்குள்ள லவ்னா அஞ்சு தாங்க, வேறு எதுவுமே நீங்கள் கண்ணை மூட்டு அப்படியே லவ் பண்ணால் அஞ்சு தாங்க. அஞ்சாம் இடம் வந்துருச்சுனாலே உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ கனெக்டிங் வித் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடியவங்க, பழகக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க எல்லாமே அஞ்சாம் இடம் தொடர்பில் தான் வராங்க. ஸோ அது காதலில் அதிகமாக வர்றதுக்கு இந்த ரிஷபம் ரிஷபம் வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகக்கூடிய ராசிகளில் ஒன்று. சரி, செட் ஆகாத ராசி ஆறு எட்டு எதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிக்கு ஆறு, கும்பம் செட் ஆகாது. ஆறாம் ராசி, ஆறாம் ராசி பகை. பகையாக இருக்கிறவங்க எப்படி நம்ம ஒன்றா வச்சுப்போம், சண்டை தான் வரும். காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்குமே இவங்களும் இவங்களும் அடிச்சுப்பாங்க. ஏன்னா கும்பத்துக்கு இது எட்டு, கன்னிக்கு வந்து ஆறு. அப்போ ஆறு எட்டு இந்த இடத்துல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ இவங்க தான் நம்ம பொருந்தாத ராசிகள்னு சொல்லக்கூடியது. அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுக்கு கன்னிலேருந்து நம்ம பார்க்கக்கூடியது மேஷம். மேஷம் ஏன் செட் ஆகாது? ஏன்னா எட்டு சந்திராஷ்டம ராசி. சந்திராஷ்டம ராசி எப்போதுமே பஞ்சாயத்து தான். நீங்கள் வந்து மாதம் மாதம் பாருங்கள், கன்னிக்கு எப்போல்லாம் வந்து சந்திராஷ்டமம் வரும்னா மேஷத்தில் சந்திரன் போக்குள்ள பிரச்சனை கொடுப்பார். அப்போ இவங்களுக்கு ஜென்மத்திலே அந்த இதெல்லாம் வரக்குள்ள காதல் மேஷராசிக்காரங்களே கன்னி ராசி கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்க தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க, கேஸ் சந்திக்கிறாங்க, ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கணும். காதலில் நீங்கள் வெற்றி பெற்று கல்யாணத்தில் போய் முடிவதற்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட ராசிகளை எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க. அந்த அதிர்ஷ்ட ராசி தான் இப்போ நம்ம சொன்னது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கான பதிவாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.